நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே இந்த மாதம் கண்ணியம் வாய்ந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான பரக்கத்துகளை இந்த மாதத்திலே அடியார்களுக்காக வேண்டி ஏற்படுத்துகிறான். இந்த ரஜபுடைய மாதத்தின் ஆச்சரியமான சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்திலே கோடிக்கணக்கான படைப்பிடங்களை படைத்து அந்த படைப்பிடங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். மனிதர்களை எடுத்துக்கொண்டால் எல்லா மனிதர்களும் ஒரே அந்தஸ்தில் கிடையாது. சிலரை ஏழைகளாக, சிலரை பணக்காரர்களாக, சிலரை கருப்பர்களாக, சிலரை வெள்ளையர்களாக, சிலரை அழகுள்ளவர்களாக, சிலரை அழகற்றவர்களாக, சிலரை படித்தவர்களாக, சிலரை பாமரர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். மனிதர்களை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களிலும் சிலதை விட சிலதை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு இடங்களை எடுத்துக்கொண்டால் ஏனைய இடங்களை விட மக்காவில் இருக்கக்கூடிய காபா, மதீனாவில் இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுன் நபவி, ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இரவுகளை எடுத்துக்கொண்டால் ஏனைய இரவுகளை விட லைலத்துல் கதிரை, அந்த கதிருடைய இரவை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். கிழமைகளை எடுத்துக்கொண்டால் ஏனைய நாட்களை விட ஜும்ஆவுடைய நாள் வெள்ளிக்கிழமையை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். நேரங்களை எடுத்துக்கொண்டால் ஏனைய நேரங்களை விட தஹஜ்ஜுடைய நேரத்தை அல்லாஹ் கண்ணியம் வாய்ந்த நேரமாக ஆக்கியிருக்கிறான். இதே போல தான் அருமையானவர்களே, மாதங்களை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தௌபா அத்தியாயம் 9 வசனம் 26 கூறும் பொழுது, இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹ்ரன், அல்லாஹ்விடத்திலே மாதத்துடைய எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களே, இந்த 12 மாதங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். புகாரியுடைய ரிவாயத் அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 4 மாதங்கள் கண்ணியம் வாய்ந்த மாதங்கள், ஸலாசும் முத்தவாலியாத்துன், அந்த 4 மாதங்களில் 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியவை என்று சொல்லிவிட்டு துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 3 மாதங்கள் கண்ணியம் வாய்ந்தவை. நான்காவதாக ரஜபுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே முஹர்ரம், இதே போல ரஜப், துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, இந்த 4 மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, இந்த 4 மாதங்கள் இஸ்லாத்துக்கு பின்னால் மட்டுமல்ல, இஸ்லாத்துக்கு முன்னால ஜாஹிலியா காலத்திலிருந்தே அந்த காலத்து மக்கள் இந்த 4 மாதங்களை மிக மிக கண்ணியப்படுத்தி கொண்டு இருந்தார்கள்.
எந்த அளவுக்கு என்றால் இந்த சூரா தௌபாவுடைய ஆயத்துக்கு கீழால அல்லாமா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள், ஜாஹிலியா காலத்தில் ஒரு சிறு விடயத்துக்காக வேண்டி அவர்கள் பரம்பரை பரம்பரையாக யுத்தம் செய்வார்கள். அவர்கள் இந்த அளவுக்கு குரோதத்துடன் அவர்கள் நடந்து கொள்வார்கள். ஆனால் இந்த 4 மாதங்கள் வந்துவிட்டால் அவர்கள் இந்த 4 மாதங்களிலே யுத்தம் செய்ய மாட்டார்கள், தங்களை தாங்களே தடுத்துக் கொள்வார்கள். ஏன்? இது அர்பஅத்துன் ஹுரும், கண்ணியம் வாய்ந்த 4 மாதங்கள் என்று சொல்லி இந்த மாதங்களிலே அவர்கள் யுத்தம் செய்ய மாட்டார்கள். ஜாஹிலியா காலத்தில் எப்படி இந்த 4 மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டதோ அதே கண்ணியத்தை அல்லாஹ் இன்று வரை நீடித்து வைத்திருக்கிறான். ஆகவே இந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் தான் இந்த ரஜபுடைய மாதம். இந்த ரஜப் ஆச்சரியமான மாதம் அருமையானவர்களே. அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும் பொழுது இந்த மாதங்கள் எப்படியாப்பட்ட மாதம் என்று சொன்னால், ஒரு மனிதர் தன்னுடைய தந்தையை கொன்றவரை இந்த மாதத்திலே கண்டாலும் அவரை இந்த மாதத்துடைய கண்ணியத்தின் காரணமாக பழிவாங்க முடியாது என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த மாதங்களை சிறப்பித்து வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த ரஜபுடைய மாதத்திலே எத்தனையோ நிகழ்வுகளை அல்லாஹ் செய்வித்து காட்டியிருக்கிறான். அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை விண்ணுலகத்திற்கு எடுத்தான். அந்த விண்ணுலக பயணம் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்ற அந்த ஆச்சரியமான பயணம் நடைபெற்றது இந்த ரஜபுடைய மாதத்தில் என்று கூறுகிறார்கள். இதே போல மஸ்ஜிதுல் அக்ஸா இரண்டாவது முறை அந்த ரோமர்களிடத்திலிருந்து முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் வெற்றி கொண்டது இந்த ரஜபுடைய மாதத்தில். இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த முக்கியமான யூத கூட்டம் தான் பனு குரைதா. இவர்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது இந்த ரஜபுடைய மாதம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆச்சரியமான பல நிகழ்வுகளை இந்த மாதத்திலே நிகழ்வித்து காட்டியிருக்கிறான். அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இதே போல தான் அருமையானவர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்றால் ஒரு ஆச்சரியமான துஆவை ஓதுவார்கள். இந்த ஹதீஸ் பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. அல்லாமா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஜவாயிதுல் முஸ்னத் என்ற கிதாபுல 2346வது ரிவாயத்தாக, அல்லாமா தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஔசத் என்ற கிதாபுல 3939வது ஹதீஸாக, அல்லாமா பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஷுஅபுல் ஈமான் என்ற கிதாபுல 3534வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதத்திலே நுழைந்து விட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் எமக்கு ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவாயாக, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே இந்த துஆவை நாங்களும் ஓதுவதற்கு முயற்சி செய்வோம். ரஜபுடைய மாதத்தை அடைந்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வேண்டி, அபிவிருத்தியை வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ நிச்சயம் கபூல் அருமையானவர்களே. அப்படி என்றால் இந்த ரஜபுடைய மாதம் முழுவதும் அல்லாஹ் பரக்கத்தை அபிவிருத்தி ஏற்படுத்தியிருக்கிறான். வரக்கூடிய ஷஅபானுடைய மாதம் அதிலும் அல்லாஹ் ஆச்சரியமான அபிவிருத்தியை ஏற்படுத்தியிருக்கிறான். இன்று எத்தனையோ பேர் இந்த ரஜப் ஷஅபானுடைய மாதத்திலே இந்த பரக்கத்தை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே இந்த துஆவை நாங்கள் ஓத வேண்டும் அருமையானவர்களே. சிலர் இந்த ஹதீஸை லைஃப் என்று கூறினாலும் முஹத்திஸூன்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் லைஃபான ஹதீஸுடைய விடயத்திலே என்ன கூறுகிறார்கள் என்றால், யஜூசு இந்த அஹ்லில் ஹதீஸ் ரிவாயத்துல் அஹாதீஸில் லைஃபா. அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ்களை வல்லுநர்களிடத்திலே பலகீனமான ஹதீஸ்களை அறிவிப்பது ஜாயிஸாகும் என்பதாக முஹத்திஸூன்கள் விளக்கம் கூறுகிறார்கள். இதே போல பலகீனமான ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகளை கொண்டு அமல் செய்ய முடியுமா? ஃபதாயிலுல் அமால், அமல்களுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பலகீனமான ஹதீஸ்களை கொண்டு அமல் செய்ய முடியுமா என்று பார்த்தால் ஜும்ஹூருல் உலமா, உலமாக்களில் அதிகமானவர்கள் என்ன கூறுகிறார்கள்? யுஸ்தஹப்புல் அமலு பிஹி ஃபி ஃபதாயிலில் அமால், அமல்களுடைய விடயத்திலே, அமல்களுடைய சிறப்புகளை சொல்லும் விடயத்திலே அந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வது முஸ்தஹப் என்பதாக கூறுகிறார்கள். சட்டம் என்று வரும் பொழுது தான் அந்த பலகீனமான ஹதீஸிலே ஒரு மார்க்க சட்டம் சொல்லப்பட்டிருந்தால் அப்பொழுது அதை அமல் செய்ய முடியாது. மாற்றமாக சிறப்புகள் சொல்லப்பட்டிருந்தால் அந்த ஹதீஸை சொல்ல முடியும், அந்த ஹதீஸிலே இருக்கக்கூடிய விடயத்தை அமல் செய்ய முடியும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். ஆனால் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது ஐயகூன லுஅஃபு கைர ஷதீதின், இந்த பலகீனமான ஹதீஸ் கடும் பலகீனமான ஹதீஸாக இல்லாமல் இருத்தல் வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த விடயம் ஃபத்ஹுல் முகீஸ், இதே போல தத்ரீபுர் ராவி போன்ற கிதாபுகளில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அருமையானவர்களே, இந்த ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் இது சட்டம் அடிப்படையில் எந்த ஒரு விடயமும் இதிலே சொல்லப்படவில்லை. மாற்றமாக இந்த ரஜப் மாதத்துடைய சிறப்பு தான் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த துஆவை நாங்கள் ஓதி அல்லாஹ்விடத்திலே இந்த ரஜபுடைய ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கத்தை வேண்டுவோம். அந்த ரமலானை அடையக்கூடிய கூட்டத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.